So my name is Siddhanth alias Siddhukutti, Siddhappan, Siddhesh, Siddhurayan. நம் சுத்தமாக முடியலைங்க. அதனால நீ ஒரு வடக்கு அப்படின்னு பண்ணிடாதீங்க. ஓ இவ்வளோ பெரிய கனேடியன் அந்த மாதிரிலாம் எந்த சீனும் கிடையாது. It's it's not any. Chennai யில் வந்து மனுஷங்க மட்டும்தான் வாழ்ந்துருக்காங்களா அப்படின்னா இல்லை, டைனாசரும் வந்திருக்கு. மதராசப்பட்டினத்தை பிரிட்டிஷர்ஸுக்கு கொடுத்தது யார் அப்படின்னா நாயக் ஆஃப் பூந்தமல்லி அப்படின்ற ஒரு நாயக்கு தான். அவர் ஒரு பெரிய நாயக்குங்க அப்படின்ற மாதிரி. உலகிலேயே மிக அதிகமான பெரிய பில்டிங்களான ஒன்றான எல்ஐசி பில்டிங்கும் அங்குதான் உள்ளது. அந்த விடுமுறை காலத்தை கொண்டாடுவதற்காக கொண்டாட்டமாய் நான் வந்த இடம்தான் நான் பிறந்த ஊர் Chennai. கேரளா என்றாலே அது டீ கடை தான். ரைட், டெம்பிள் சிட்டிலேருந்து கிளம்பியாச்சு. Thank you. Food was good, good service. நல்லா கேட்டு கேட்டு சாப்பாடு போட்டாங்க. இந்த மாதிரி ட்ராவல் டைம்ஸில் வந்துட்டு veg food is always better. We are cutting short the ride by hundred kilometres. இன்றைக்கி நான் நிலக்கல் போயிடணும்னு நினச்சேன். But I didn't want take too much risk. I've been in jet lag and riding in India after a year, it's it's different. ஏன்னா அங்கே கனடாவில் வந்துட்டு ரைட் சைடில் ஓட்டிகிட்டு இங்கே திரும்பி லெஃப்ட் சைடில் ஓட்டும்போது ஒரு மாதிரி தான் இருக்குது. But okay, not not too bad. உடனே வந்துட்டு என்ன ஓ இவ்வளோ பெரிய கனேடியன் அந்த மாதிரிலாம் எந்த சீனும் கிடையாது. ரியாலிட்டி இதுதான் சொல்லிட்டேன். But I'm loving the heat. நாங்கள் கனடாவில் இருக்கும்போது மைனஸ் பத்து, மைனஸ் பதினஞ்சு, மைனஸ் நாற்பதுகள்லாம் போகல. பட் மைனஸ் பத்து பதினஞ்சு வரைக்கும் போச்சு. நான் இங்கே கிளம்பி வரும்போது மைனஸ் ஒன் மைனஸ் டூவில் இருந்தது. இங்கே திடீர்னு வந்துட்டு தேர்ட்டியில் இருக்கும்போது ஆப்வியஸாக கொஞ்சம் வேர்க்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. சூரியனை பார்க்கும்போதே ஒரு ஒரு சந்தோஷம் நமக்கு உடம்புக்குள்ளே. அந்த சந்தோஷத்தை எப்பயுமே நீடிட்டு வைக்கிற மாதிரி அங்கேயும் சூரியன் பல மாதங்கள் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். பட் ஆனால் அதெல்லாம் இருக்க மாட்டேங்குது. நம்ம என்ன பண்ணுறது, அது அந்த ஊரோட பிரச்சனை. இல்லைனா இங்கே ஒரு டெம்பிள் சிட்டி பா, பெட்ரோல் பங்கு பங்குகளுக்கு நம்ம இப்போ தேவையில்லை, நம்ம குமுளியில் போட்டுக்கலாம். டெம்பிள் சிட்டி இது ஆக்சுவலி குட் குட் டீசென்ட் செயினாக தான் எனக்கு ஃபீல் ஆகுது. This first time I meeting in Temple City. இது மதுரையிலையும் இருக்குது. மதுரையில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஹோட்டல் இது. And it's it's not any paid promotion and all. எவ்வளோ க்ளோஸாக போனோம் பார்த்தீங்களா? எப்பா ரேண்டமாக இப்படி ஓட்டும் போது தான் எனக்கு நமக்கு பயமாக இருக்குது. நம்மளும் பயந்துட்டோம் சார், பயந்துட்டோம் சார் அப்படின்ற மாதிரி இருக்குது. நம்ம கமல் அண்ணன் சொல்கிற மாதிரி நம்ம இப்போ லைட்டாக அப்படியே லெஃப்டில் ஓவர்டேக் பண்ணிக்கலாம். ஸ்லோ ஸ்பீடில் தப்பில்லை, தப்பெல்லாம் தப்பே இல்லை, சரியெல்லாம் சரியே இல்லை அப்படின்ற மாதிரி. ஹோட்டல் புக் பண்ணிட்டேன். எப்படி இருக்கும்னு தெரில, நான் அந்த ஹோட்டலுக்கு ரிவ்யூ தரேன். ஹோட்டல் டூர் அதுவும் பண்ணலாம். நான் அந்த மாதிரி உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி யூடியூபுக்கு நான் ரொம்ப புதுசு. ஸோ அதனால் please bear with me if I make any mistakes. உங்கள் புள்ள போல் நம்பி என்னை மன்னிச்சு விட்டுடுங்க. போக போக வந்துட்டு ஆடியன்ஸாக நீங்கள் செட் ஆகிடுவீங்க என்னோடய ஃபார்மேட்டில், அது எனக்கு நம்பிக்கை இருக்குது. பட்டு நீங்கள் என்னோடய கண்டென்ட்டுக்கு செட் ஆகிற வரைக்கும் என்னை மன்னித்து விடுங்கள் எல்லோரும். கரும்பு ட்ரக்கு போது ஒளியிலே தெரிவது தெரிகிறதா பலினோ போதரா, அங்கே வண்டி வருது தெரிகிறதா. ஸோ இப்போ நம்ம கொஞ்ச நேரம் நிறையா பேச போகிறேன் நான் உங்கள்கிட்ட. இந்த ஒரு ஒரு நெக்ஸ்ட் ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படின்ற மாதிரி இல்லாமல் கொஞ்ச நேரம் பேசலாம், பழகலாம். என்னை பற்றி நான் இன்னும் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கல உங்கள்கிட்ட. So my name is Siddhanth alias Siddhukutti, Siddhappan, Siddhesh, Siddhurayan, இந்த மாதிரி நிறையா பேர்கள் எனக்கு உள்ளது. பட் ஆனால் எல்லோரும் என்னை க்யூட்டாக சிட் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. நீங்களும் என்னை வந்துட்டு எப்படி வேணால் கூப்பிட்டுக்கலாம், சித்தாந்தனே கூட கூப்பிடலாம். அப்படி சித்தாந்துங்கிறது ரொம்ப நீளமாக நீட்டி முழைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு ஃப்ரீ விட்ருங்க. என்னை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அந்த பையன்பா அப்படின்னு கூட கூப்பிடலாம். நான் தான் அந்த பையன் பேசுகிறேன் அப்படின்னு இனிமேல் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் வேறு என்ன, நான் என்ன எந்த ஊருக்காரன் அப்படின்னு நீங்கள் வந்துட்டு என்னோடய ஆக்சென்ட்டை பார்த்தே தெரிஞ்சிருக்கும். எஸ் சார், நான் வந்துட்டு Tamil Nadu க்காரன் தான். தமிழ் தான் என் தாய்மொழி, தாய்மொழி தமிழினை மறந்திட வேண்டாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹிப்ஹாப் தமிழாவே பாடிக்கிறாரு. ஸோ Tamil, Chennai, பிறந்து வளர்ந்தது எல்லாமே சரி, பிறந்தது டெல்லி, அதனால் நீ ஒரு வடக்கு அப்படின்னு பண்ணிடாதீங்க. என்னால் வந்துட்டு பிறக்கும் போதே என்ன எங்கள் அப்பா அம்மாவால் முடியல. ஸோ அதனால் திரும்பி கூட்டின்னு வந்துட்டாங்க. ஒரு வயசில் இருக்கும்போதுலேருந்தே Chennai யில் தான் இருக்கேன். ஆனாலும் நான் பிறந்த இடத்தை மறக்க முடியாதல்லவா அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே எனக்கும் டெல்லிக்கும் அட்டாச்மெண்ட்டே கிடையாது. எனக்கு ஆக்சுவலாக டெல்லி ஊரும் பிடிக்காது. அது வந்துட்டு நம்ம வைபுக்கு செட் ஆகலைன்னு சொல்லிக்கலாம். எனக்கு எப்பயுமே Chennai தாங்க. Chennai சூப்பர் சிட்டி, உங்களுக்கே தெரியும் எல்லாருக்கும். சப்போஸ் வந்துட்டு கனடாவில் இருக்கிற பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் இதை பார்க்குறீங்க அப்படின்னா Chennai ஒரு அருமையான city. It was founded in கிமு ஆயிரத்தி முந்நூறு அப்படின்ற மாதிரி ரொம்ப பழமையான சிட்டியும் கூட. Chennai க்கு வந்துட்டு இதுக்கு முன்னாடி மெட்ராஸ் அப்படின்னு ஒரு பேர் இருந்தது. மெட்ராஸுக்கு முன்னாடி வந்து மதராசப்பட்டினம் அப்படின்னு ஒரு பேர் இருந்தது. அந்த ஊர் வந்துட்டு மதராசப்பட்டினத்தை பிரிட்டிஷர்ஸுக்கு கொடுத்தது யார் அப்படின்னா நாயக் ஆஃப் பூந்தமல்லி அப்படின்ற ஒரு நாயக்கு தான். அவர் ஒரு பெரிய நாயக்குங்க அப்படின்ற மாதிரி. எங்கள் ஏரியாக்காரர் தான் பூந்தமல்லி, நான் போரூர். ஸோ அவர் என்ன பண்ணிட்டாரு, பிரிட்டிஷ் ஆளுங்கெல்லாம் வந்துட்டு எங்களுக்கு ஒரு கோட்டை கட்டணும், எங்களுக்கு ஒரு ஊர் கொடுங்க அப்படின்னும் போது Chennai க்கு மிக அருகாமையில்ன்ற மாதிரி மதராசப்பட்டினத்திலே கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து கட்டினது தான் அந்த செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. அதுலேருந்து தான் வந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்களோட என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரில, நிறைய விஷயம் பண்ணாங்க அவங்க. அதை பற்றி இந்த எபிசோடில் பார்க்க வேணாம், அடுத்த எபிசோடில் பார்த்துக்கலாம். But again going back to the history of Chennai. ஆனால் Chennai வந்துட்டு அப்போ தான் ஆரம்பிச்சதா அப்படின்னா நோ. Chennai வந்துட்டு அதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிச்சு. அவர் தொடங்கி வச்சவர் பேர் வந்துட்டு பாரதியார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல தெரியாது எனக்கு. யார் Chennai ஆரம்பித்தா, அவங்க எப்போ ஆரம்பித்தாங்க, எவ்வளோ ரூபா கொடுத்து Chennai வந்துச்சு, Chennai க்கு முன்னாடி மெட்ராஸ்க்கு முன்னாடி என்ன பேர் இருந்துச்சு, சன்னாப்பட்டினம் அப்படின்ற மாதிரி ஒரு பேர்லாம் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. பட் லைக் மிக பழமையான ஊர் அப்படிங்கிறதுனால அந்த பேரும் வந்துட்டு நமக்கு ஃபுல்லாக தெரில, எங்கேருந்து வந்திருக்கு, எதுக்காக வந்துச்சு அப்படின்லாம். ஸோ அதனால் நம்ம Chennai பேரோட என்டிமாலஜியை விட்டுட்டு நம்ம எப்போ எப்போல்லாம் மனுஷங்க இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். Chennai யில் கல்காலத்துலேருந்து மனுஷங்க இருக்காங்க. சுத்தமாக முடியலைங்க. இப்போ வந்துட்டு Chennai யில் கற்காலத்துலேருந்து மனுஷங்க இருக்காங்க. ஸோ கற்காலத்தில் ஓவியங்கள், கேவ் ஓவியங்கள் அதெல்லாம் வந்துட்டு நம்ம பல்லாவரத்துக்கிட்ட கண்டுபிடிச்சிருக்காங்க. Chennai யில் வந்து மனுஷங்க மட்டும்தான் வாழ்ந்துருக்காங்களா அப்படின்னா இல்லை, டைனாசரும் வந்திருக்கு. அதுக்கான சான்றிதழ் வந்துட்டு நிறையா டைனோசர் போனுங்கள், bones of dinosaurs were there in Chennai. அதுங்க அங்கே சந்தோஷமாக சுற்றி திரிந்து மெரினா பீச்செல்லாம் குளித்து வாழ்ந்துருக்கோம். நம்ம எதுவும் சொல்ல முடியாது, அதுங்க பாவம் அப்படியே போயிடுச்சு. அது ஒரு ஆஸ்ட்ராய்டோட ஃபால்ட்டு. பட் இருந்தாலும் இறந்து போன டைனோசருங்களுக்கு ஒரு ஒரு நிமிஷம் மௌனாஞ்சலி செலுத்திக்கலாம். ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணிக்கோங்க நீங்களே, அதுக்கப்புறம் நான் திரும்பி வரேன். Oh my god, these guys are putting high beam like crazy. Jai Bhim படத்தோட ஹை பீம் ஓவராக இருக்கீங்க. சாரிங்க, நான் லைட்டாக இல்லை ரொம்பவே மொக்க போடுவேன். ஸோ என்னை மன்னித்து விடுங்கள் பார்த்திபா அப்படின்ற மாதிரி என்னை மன்னிச்சிருங்க எல்லாரும். உங்கள் பையனாக நம்பி, உங்கள் பேரனா நம்பி அதில் என்னை மன்னிச்சிருங்க. Chennai நல்ல சிட்டி. நான் வந்து Chennai க்கு வந்துட்டு ten out of ten rating கொடுப்பேன். மெரினா பீச் இருக்குது, which is suppose to be the second longest urban beach in the world, whatever that means. And உலகிலேயே மிக அதிகமான பெரிய பில்டிங்களுக்களான ஒன்றான எல்ஐசி பில்டிங்கும் அங்கு தான் உள்ளது. அது ரொம்ப வருஷத்துக்கு இந்தியாவோட லாங்கஸ்ட் டாலஸ்ட் பில்டிங் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் இருந்தது. நாங்கள் இப்போ வரைக்கும் வந்துட்டு சென்னைக்காரங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா, உனக்கு தெரிஞ்சதுலேயே பெரிய பில்டிங் எதுப்பா அப்படின்னா வந்து எல்ஐசி அப்படின்னு தான் சொல்லுவானுங்க. அது பக்கத்துலேயே வந்துட்டு அதோட பெருசாலாம் வந்துருச்சு இப்போ. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் எல்ஐசி தாங்க வெயிட்டு, எல்ஐசி தான் வெயிட்டு. நீங்கள் வந்துட்டு எங்களை மாற்றணும்னு ட்ரை பண்ணால் முடியாது. ஸோ நாங்கள் வந்துட்டு எப்பயுமே எல்ஐசி மேலே ஒரு பற்று இருக்கும் எங்களுக்கு. அடுத்து மவுண்ட் ரோட். மவுண்ட் ரோட்னா அண்ணா சாலை, ரஜினி ஒரு மொரட்டுக்காலை அப்படின்னு வந்துட்டு நிறைய பேர் ஏதோ பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ மவுண்ட் ரோடு இருக்குது, one of the longest roads in Chennai, which connects from one end of Chennai to other end of Chennai. அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது Chennai யில்? பா எப்படி வரான் பாடுறா பைத்தியக்காரன், சத்தியமாக பைத்தியக்காரன். என்னை எப்படி தள்ளி விட்டுட்டு ஒரு ஓரத்தில் என்னை நிற்க வச்சு கேள்வி கேட்குற மாதிரி. ஸோ நான் ஏன் உங்கள்கிட்ட இப்போ Chennai வரலாறை பற்றி பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஏன் வரலாறு ஆரம்பித்தேன், அதுலேருந்து Chennai வரலாறை பற்றி போயிடுச்சு. அஜித் சாரும் வந்துட்டு வரலாறுன்னு ஒரு படம் நடிச்சிருக்காரு. சாரி, நான் லைட்டாக வந்துட்டு இந்த மாதிரி தான் சம்மந்தமே இல்லாமல் பேசுவேன், சம்மந்தமே இல்லாமல் பாடக்கூட செய்வேன். பாடட்டுமா? ஆனால் இப்போ வேணாம், நான் என்னை பற்றி சொல்லி முடிச்சிடறேன். எனக்கு முப்பது வயசு ஆகுதுங்க. I am thirty years old. I wouldn't consider myself as an old guy, but like people think so. So I accept life. But ஆனால் நல்லா போதுங்க என்னோடய லைஃப். நான் ஒரு ரீசெண்டாக ஒரு ஒரு வருஷம் முன்னாடி கனடாவில் போய் செட்டில் ஆகிட்டேன். செட்டில் ஆகிட்டு இப்போ தான் வந்துட்டு லீவ் கிடச்சிது எனக்கு, வேலையிலிருந்து விடுமுறை. அந்த விடுமுறை காலத்தை கொண்டாடுவதற்காக கொண்டாட்டமாய் நான் வந்த இடம்தான் நான் பிறந்த ஊர் Chennai. Chennai ஒரு சூப்பர் சிட்டி. ஸோ சி Chennai யிலேருந்து இப்போ கிளம்பி சபரிமலை போய்கிட்டு இருக்கேன். அது உங்களுக்கே தெரியும். நீங்கள் இவ்வளோ நேரம் என்னோட இதை கேட்குறீங்க அப்படின்னாலே வந்துட்டு நீங்கள் என்னோடய ஃபேனாக மாறி இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அப்படி இல்லை என்னடா அவன் மொக்க போட்டுனே இருக்கான் அப்படின்னு நினச்சிங்கன்னா சாரிங்க சாரிங்க சாரிங்க, என்னை மன்னிச்சு விடுங்க. மன்னிச்சு விடுங்கன்னு வந்து கேவலமாக சொல்கிறேன், சாரி, என்னை மன்னித்து விடுங்கள். நான் வந்துட்டு லைட்டாக தூய தமிழ், சாதா தமிழ், நான் வந்து நிறையா தமிழ்லேயே நிறையா ஆக்சென்ட் பேசுவேன். எல்லா ஊர் ஆக்சென்ட்டும் எனக்கு தெரியும். ஒருத்தவங்க பேசுனாங்கனாலே அவங்க எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு நான் கண்டுபிடிச்சிருவேன். சின்ன வயசுலேருந்து இல்லை, இப்போ தான் ஒரு ரீசெண்டாக ஒரு ஒரு பதினஞ்சு வருஷமாக. ஆனால் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு பதினஞ்சு வயசு. ஆமாங்க, எனக்கு முப்பது வயசு ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. வீட்டில் வேற வந்துட்டு ப்ரெஷர் போட ஆரம்பிச்சிட்டாங்க, நீ உருப்படியாக வாழ்க்கையில் என்னடா பண்ணுற அப்படின்னு. நான் உருப்படியாக வாழ்க்கையில் எதுவுமே பண்ணதில்லை. ஸோ அதனால் வந்துட்டு இப்போ இந்த யூடியூப் சேனல் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன், சித் சர்வைவல் ஷோ அப்படின்னு வந்துட்டு ஆங்கிலத்தில் பேர் வைத்துள்ளேன். நானும் வந்துட்டு தமிழில் யோசித்து பார்த்தேன், எனக்கு சர்வைவல்னால் தமிழ் என்னன்னு தெரியலைங்க. ஸோ அதனால் வந்துட்டு oh my god, these guys are making me annoyed. சரி, எனக்கு சர்வைவல்னால் தமிழில் என்னன்னு எனக்கு தெரிலங்க சத்தியமாக. தெரிஞ்சால் வந்து கீழே கமெண்ட்டில் போடுங்க. மொக்க போடுறேன் அப்படின்னாலும் கீழே கமெண்ட்டில் போடுங்க, மொக்க போடுறடா தயவு செஞ்சு நிறுத்திடு அப்படின்னு. நிறுத்தலாம் மாட்டேன், இருந்தாலும் ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு தான். அடுத்து நான் என்ன பண்ணுறேன் வாழ்க்கையில் அப்படின்னா வந்துட்டு ஒரு தனியார் கம்பெனி ஒன்றில் முதலாளியாக இல்லாமல் ஒரு தொழிலாளியாக இருக்கின்றேன். அங்கே கேனடாவில் அந்த தொழிலாளித்துவத்தை மேலெடுத்தி கம்யூனிசத்தை நிலைநாட்டி அப்படிலாம் எனக்கு சொல்ல தெரியாது. அவங்க காசு கொடுக்குறாங்க, வேலை பார்க்குறேன், அவ்வளோதான். நான் யூஸ்வலாக வந்துட்டு இந்த அனிமல்ஸ், அனிமல் ரெஸ்கியூவிங் இந்த மாதிரி ஃபாரினர் திங்ஸ் எல்லாமும் பண்ணுறேன். ஸோ உங்கள்கிட்ட ஏதாவது அனிமல் ஒன்று ரெஸ்கியூ பண்ண இருக்குது அப்படின்னா please do contact me. You can contact me at W W W dot அப்படின்ற மாதிரி எனக்கு வெப்சைட்லாம் இல்லை. You guys know என்னோடய இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் இதில் இருக்குது, அதில் ஒரு மெசேஜை தட்டி விடுங்க. நான் என்னால் என்ன பண்ண முடியுமோ அந்த ஹெல்ப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன் அப்படின்றத மட்டும் நான் என்னால் நிச்சயமாக சொல்ல முடியும். சப்போஸ் ஹெல்ப் பண்ண முடியலை அப்படின்னா, ஏய் சொன்னியடா ஹெல்ப் பண்ணுவேன்னு ஏன்டா அப்படிலாம் சபிக்காதீங்க. உங்களுக்கே தெரியும், நிறையா வாட்டி வந்துட்டு நம்ம மனசில் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சாலும் வந்துட்டு நடவடிக்கைகள்னால வந்துட்டு சில வாட்டி ஹெல்ப் பண்ண முடியாமல் வந்து போயிடும். அந்த மாதிரி எனக்கு நிறையா வாட்டி நடந்திருக்கு. ஸோ அந்த நடப்பதை நடப்பதாகவே எண்ணி என்னை இப்படி மாட்டி வைத்துள்ளார்கள் இங்கே. பா ஏன்னா எல்லாம் ஐபீம் தான்டா போட்டு வரீங்க, ஜெய்பீம்.
அப்புறம் ஏன் நீ மட்டும் ஐபீம் போட்டுன்னு இருக்கேன்னு கேட்காத. ஏன்னா அவனுங்க ஐபீமை வந்துட்டு என் ஐபீமால் வந்துட்டு டிஸ்வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். டிஷ்வாஷ், அது டிஸ்சார்ஜா டிஸ்சார்ஜ் டிஷூம் பண்ணிகிட்ருக்கேன். லைட்டோட லைட்டாக டிஷூம் லைட்ஸ். ஸோ நமக்கு இன்னும் நிறையா நேரம் இருக்குது போகிறதுக்கு. அம்மா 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 அம்மா. ஸோ என்னை பேசி கொண்டிருந்தோம், என்னை பற்றி பேசி கொண்டிருந்தோம். இதுக்கப்புறம் வந்துட்டு நீ என்னடா பண்ணுறீங்க அப்படின்னா வந்துட்டு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். என்னை பற்றி சொல்கிறதுக்கு வேறு எதுவும் இல்லைங்க. கொஞ்சம் வெளிச்சம் வரும்போது நான் உங்கள்கிட்ட திரும்பி கூப்பிட்றேங்க, சரிங்களா? ஏனுங்கண்ணா நான் போயிட்டு வரேங்க. இது எப்படி கோயம்புத்தூர் ஆக்சென்ட்டுங்க, இதே வந்துட்டு மதுரை ஆக்சென்ட்டு. எனக்கு மதுரையில் வந்து ஏஐ மட்டும் தான் பேச தெரியும், வேறு எதுவும் பிலாம் ஒன்றும் கற்றுக்கல. கற்றுக்கிட்டு அதையும் பேசுகிறேன். பட் Chennai ஆக்சென்ட் சரள விரசமே வரும். நார்மலாக தமிழ்லேயே எனக்கு பேச தெரியும். இந்த யூடியூப் சேனலில் இந்த மாதிரி நிறையா நான் கிறுக்குத்தனம் பண்ணுறதை நீங்கள் கேட்டுன்னு தான் இருக்க போகிறீங்க. Back to my channel, SID'S Survival Show. Today I'm surviving the high beams of India. If you can see to the left, it's all Chinese, uh, but uh, of course, like you guys can't see anything, almost anything right now. It's all the shadows of brilliance that you can see, and an amazing voice, amazing human slash genius ஓட voice தான் நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. என் பேர் சித்தாந்த். இந்த யூடியூப் சேனல் பேர் SID'S Survival Show, where we survive on a lot of things, and one such thing is the high beams. So tip and trick of the day number eighty two அப்படின்ற மாதிரி காலையிலேருந்து அட்வைஸ் மேலே அட்வைஸாக குத்துன்னு இருக்கேன் உங்களுக்கு. பட் இருந்தாலும் கேட்டுக்கோங்க. இப்போ போகும்போது ஆப்போசிட்டில் எவனோ ஒருத்தன் ஹை பீம் போட்டுனே வந்தான்னு வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன பண்ணணும், போய் டமால்னு don't fixate on the target. Target fixation is a thing. Your your bike or vehicle goes where you look. So if if um, if someone puts high beam, then like don't look at the opposite direction, but like look at one of the lines which is on the left side. You see the lines here, you just look into the lines and you should be all right. Uh, but uh, அதுக்காக வந்துட்டு கண்ணை மூடினா சரியாயிடும் அப்படின்றது கிடையாது. It just it just helps a little, you know, still affects your retina, your pupil, your purple. அதே மாதிரி ஏதாவது ஒரு பெரிய வண்டி, இந்த மாதிரி கார்கள், எவனா ஒருத்தன் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓட்டுறவன் இருப்பான்ல, நாற்பதில் ஓட்டாமல் வந்துட்டு ஒரு சிக்ஸ்டீஸில் ஓட்டிகிட்டு இருப்பான்ல, அந்த மாதிரி ஒருத்தன் பின்னாடி வந்துட்டு சேஃபான டிஸ்டன்ஸில் ஒரு one and half car lengths if it is dry season, if it is wet season let him go.
Be ride alone. But in general yeah, that's where I am at. எவ்வளோ ஒரு அழகான பேர் தேன் அப்படின்னா என்ன? ஹனி. ஹனியை வந்துட்டு முடியறது இதில் நீல முடியுது ஹனி. அந்த மாதிரி Theni. It's a very well known place in இது இந்தியா. இதை வச்சு ஒரு பாட்டெல்லாம் வந்திருக்குங்க இந்த பா இந்த ஊரை வச்சு. உசிலம்பட்டி பெண்குட்டி முத்து பேச்சு, அது உசிலம்பட்டி வச்சா சரி ஓகே. தேனி வச்சு ஏதாவது வரும் இருக்கும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பாட்டு இருக்கும். தேனிக்கரை ஓரம் நான் உக்காந்தேன் நீயும் உக்காந்தியா ஓ பாய் அப்படின்ற மாதிரி நிறையா பேர் பாடியிருப்பாங்க. கன்ஃபார்மாக பாடியிருப்பாங்க. தேனி இல்லாமல் வந்துட்டு ஒரு வாழ்க்கையே இல்லை அப்படின்ற மாதிரி. தேனி தேனி யாரா இவன்? Sorry, he looks like an old guy. So யாரா இவர்? டேலண்டடான ஆர்டிஸ்ட் அவரு. நானும் தான் உங்களுடன் இணைந்து கொண்டிருக்கிறேன். இவன் ஒருத்தன் வந்துட்டான் கிளம்பி சைதாப்பேட்டையிலேருந்து. ஏன்னா நீங்கள் கூட யோசிப்பீங்க, யாரா அவன் பைத்தியமாக பேசினே இருக்கான் அப்படின்னு. பைத்தியம்தாங்க, நான் ஒரு காதல் பைத்தியம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல முடியாது. இப்போ கொஞ்சம் சிங்கிளாக ஜாலியாக இருக்கேன் வாழ்க்கையில். Let me stay that way. See here, bus is a slow moving entity. You'll have to be super careful with with the buses, especially like these guys are very very be careful how you overtake them. You need to see there's another hairpin bends now. Don't be in a hurry to overtake. Go slow, girl. It's not worth it. So see here you have a proper way, right? Doesn't mean that you can drive like a peanut in a plane and then you're gonna be super careful. See, you guys need to be careful. You guys need to know what's happening. Ooh, we are here. We are here in Kumily. Kumuligal.
I'm gonna stop somewhere, have some chai and then go check in. What's the time now? It's eight fifty-seven. I told you guys I'll be here at nine. The timing is just, just, just perfect. Perfect timings. Welcome to Kumily. I thought I did four kilometers, but looks like I've done a lot, lot more than I thought. Look at the kind of chips it's available here. There's also the lotteries of Kerala and the tea kadais of Kerala. Swamigal, Swamiye Sharanamaiyappa அப்படின்ற மாதிரி இருக்கு. நிறைய பேர் இருக்காங்க. So I'll first stop in a tea shop and have a chai. Kerala என்றாலே அது டீ கடை தான். Kerala tea is Kerala tea. So after some Kerala tea, I'll go. There's a tea shop there, a local tea shop.